ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி சிஸ்டர். ஸோ இவங்க வந்து ஒரு ஜோடியாக ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. செம வைரல், கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை ஜஸ்ட் ஒரு செவன்டீன் ஹவர்ஸில், ஓகேங்களா. ஸோ அதை தொடர்ந்து இன்னும் நீங்கள் ஏன் பேர் வீடியோ போடலை, ஜோடியாக நீங்கள் சேர்ந்து ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்த டைமில் வந்து அவங்க கனி சிஸ்டர் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஜோடியாக வீடியோ வரலன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, ரெகுலராக வீடியோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க. பட்டு அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நான் ஒரு இடத்துல இருக்கேன். அவங்க வெளியூரில் இருக்கனால ரெகுலராக ஷூட் பண்ண முடியலை. ஸோ எப்போவாச்சும் தான் பேர் வீடியோ வரும். பட் என்னோட சிங்கிள் வீடியோ டெய்லியும் போடுவேன். எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க, அதுக்கே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரி மாதிரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் அவங்க ஜோடியாக போடுறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அது அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுதான் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க.